S S R J channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் பாடக்கூடிய பாடல் அல்லாஹ் உன் ஆணைப்படி எல்லாம் நடக்கும், அந்த சாங் தான் பாட போகிறேன். படம் பெயர் Chandralekha, பாடகர்கள் Unnikrishnan sir and Preethi Uttam Singh ma'am, இசையமைப்பாளர் இளையராஜா சார். அல்லாஹ் உன் ஆணைப்படி எல்லாம் நடக்கும், ஓ எல்லாம் நடக்கும். தொல்லை இல்லாத வண்ணம் நன்மை பிறக்கும், ஓ நன்மை பிறக்கும். உயிர் காதல் என்று உண்டானது, இரு ஜீவன் ஒன்று என்றானது. எந்த பிறப்பும் நீயும் நானும் கூட அல்லாஹ் உன் ஆணைப்படி எல்லாம் நடக்கும், ஓ எல்லாம் நடக்கும். தொல்லை இல்லாத வண்ணம் நன்மை பிறக்கும், ஓ நன்மை பிறக்கும். காதலுக்கு உண்டு கல்யாண ராசி, சேர்த்து வைக்கும் நம்மை அல்லாவின் ஆசி. வாடுவதோ எந்தன் மும்தாஜின் தேகம், ஓடி வந்தேன் இனி நீதான் என் தேகம். நீ நீங்கி இருந்தால் சோலை வனம் பாலை ஆகும் எனக்கு. நீ கூட நடந்தால் வேறு ஒரு சொர்க்கம் இங்கே எதற்கு? உன்னை நான் என்னை நீ காணும் போது கண்கள் கல்யாண பண்பாடுமே. அல்லாஹ் உன் ஆணைப்படி எல்லாம் நடக்கும், ஓ எல்லாம் நடக்கும். தொல்லை இல்லாத வண்ணம் நன்மை பிறக்கும், ஓ நன்மை பிறக்கும். உயிர் காதல் என்று உண்டானது, இரு ஜீவன் ஒன்று என்றானது. எந்த பிறப்பும் நீயும் நானும் கூட அல்லாஹ் உன் ஆணைப்படி எல்லாம் நடக்கும், ஓ எல்லாம் நடக்கும். தொல்லை இல்லாத வண்ணம் நன்மை பிறக்கும், ஓ நன்மை பிறக்கும். பூ பறித்தேன் இந்த பூம்பாவைக்காக, நான் தொடுத்தேன் இந்த பூமாலைக்காக.
மாலையுடன் திருமாங்கல்யம் சூடி கையணைப்பேன் நல்ல கண்ணூஞ்சலாடி. கேள் காது குளிர காதல் என்னும் கீதை நாளும் படிப்பேன். நான் காலம் முழுதும் கண்ணன் தொடும் ராதை போல இருப்பேன். அம்மம்மா கண்ணம்மா ஆசை என்னும் மலை ஓயாது ஓயாதம்மா. அல்லாஹ் உன்னானைப்படி எல்லாம் நடக்கும், ஓ எல்லாம் நடக்கும். தொல்லை இல்லாத வண்ணம் நன்மை பிறக்கும், ஓ நன்மை பிறக்கும். உயிர் காதல் என்று உண்டானது, இரு ஜீவன் ஒன்று என்றானது. எந்த பிறப்பும் நீயும் நானும் கூட அல்லாஹ் உன் ஆணைப்படி எல்லாம் நடக்கும், ஓ எல்லாம் நடக்கும். தொல்லை இல்லாத வண்ணம் நன்மை பிறக்கும், ஓ நன்மை பிறக்கும். அனைவருக்கும் இனிய மொஹரம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எஸ்எஸ்ஆர்ஜே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் நாளை ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.